கண்ணபெருமான் பெரியவன். பாண்டவர்கள் எப்பொழுதுமே கண்ணபெருமானை நாடியே இருக்கிறார்கள். ஏ, அவன் பெரியவன். ஆசிரியர் கேட்டார், கல்லை தண்ணீரில் போட்டால் ஏண்டா மூழ்கி விடுகிறதுன்னு கேட்டார். அதுக்கு நீந்த தெரியாது சார், அதனால தான் அது மூழ்கிடுதுன்னு சொல்கிறோம். அப்போ கல்லில் நீந்த தெரிகிற கல், நீந்த தெரியாத கல்லுன்னு ஒன்று உண்டா? அதே கல்லை ஒரு மரக்கட்டை மீது வைத்தால் மூழ்குவதில்லையே ஏன்? கல்லை தனியாக போட்டால் மூழ்கி விடுகிறது, மரக்கட்டை மீது வைத்தால் மூழ்குவதில்லையே ஏன்? கட்டைக்கு மிதக்கும் சக்தி உண்டு. அந்த மிதக்கும் சக்தியை துணையாக கொள்ளுவதால் கல் மூழ்குவதிலிருந்து தப்பிக்கிறது இல்லையா? அதே போலத்தான் நாமெல்லாம் கற்கள் என்று சொன்னால் கற்றறிந்த நுண்மான் நுழைபுலம் மிக்க சான்றோர் பெருமக்கள் பெரியார்கள் கட்டை போன்றவர்கள். அவர்கள் உலக விஷயங்களில் மூழ்கி விடாதவர்கள். அவர்கள் உலகத்திலே இருந்தாலும் உலகத்தை அவர்கள் தன்னுடைய நெஞ்சுக்குள் புகவிடாமல் காப்பாற்றிக் கொள்ளுபவர்கள். ஆகவே அந்த பெரியாரை துணை கொள்வதுதான் அரியவற்றுள் எல்லாம் அரிது. இந்த சூட்சுமத்தை உணர்ந்தவன் அர்ஜுனன் கால்மாட்டில் உட்கார்ந்து அப்பொழுதுதான் கண் விழிப்பது போல கண்ணபெருமான் கண் விழித்தார். வா அர்ஜுனா, எப்பொழுது வந்தாய், எப்பொழுது வந்தாய்? பாசாங்கு நடிப்பு. உண்மையிலே நடிகர் திலகம் யார் என்று கேட்டால் சிவாஜி கிடையாது, கண்ணபெருமான் தான் நடிகர், தலை சிறந்த நடிகர். அவருக்கு செவ்வாலிய பட்டமும் கொடுக்கலாம், இல்லை வேற எந்தெந்த ப பட்டம் கொடுத்தாலே அவருக்கு கொடுக்கலாம். வா அர்ஜுனா, எப்பொழுது வந்தாய் அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனனுக்கே மனசு தாங்கலை. எனக்கு முன்னால் வந்த துரியோதனன் அங்கே அமர்ந்திருக்கிறான் என்று சொன்ன உடனே திரும்பி பார்த்து, துரியோதனா நீ எப்பொழுது வந்தாய்? நீ வந்ததை எனக்கு தெரிவித்திருக்கலாமே, ஐயோ தெரியாமல் போய்விட்டதே என்று சொல்லி அவனையும் கட்டி தழுவி வரவேற்றான். இந்த பாசாங்குன்றது தான் உலகத்திலேயே உலவுகின்ற மிகப்பெரிய தீமை. ஆண்டவன் கூட அதுக்கு ஏமாந்து போயிடுறான். இல்லாவிட்டால் மாணிக்க வாசகர் சொல்லுவாரா, நாடகத்தால் உன் அடியார் போல் நான் நடிக்கிறேன், ஆனால் வீடகத்தே புகுந்திட வேண்டும் என்ற ஆசையினால் நான் விரைகின்றேன். நான் பக்தனைப் போல, உன் மீது உருகுகின்ற பக்தனைப் போல, அடியவனைப் போல நான் நடிக்கிறேன், பாசாங்கு செய்கிறேன். ஆனாலும் நீ என் மீது வந்து அருள் பொழிகிறாய் கண்ணா, அது சிவபெருமானே என்று மாணிக்க வாசகர் பாடுகிறாரே. பாசாங்கு அவ்வளவு பெரிய தீமையான ஒரு விஷயம். ஆகவே அந்த பாசாங்குக்கு ஆண்டவனே இப்பொழுது மயங்கி விட்டான். ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. குப்பை அதை வாங்கி செல்வதற்கு வண்டி, குப்பை வண்டி தினந்தோறும் இப்பெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் டெய்லி வருது. சில நேரத்தில் மழை மூணு நாலு நாள் தொடர்ந்து பெய்யும்போது வரல. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணியிருக்கான், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அலாரம் வச்சுருக்கான். வச்சுட்டு என்ன பண்ணிக்கிறான், வீட்டில் இருந்த குப்பையெல்லாம் கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்காரன் முன்னால் கொட்டிட்டு வந்துட்டான். ஏன்னா வேறு எங்கேயும் கொட்டுறதுக்கு இடம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டு முன்னால் கொட்டு வந்துட்டான். பொழுது வழிஞ்சு அந்த வீட்டுக்காரன் கத்துறான், இவனும் கூட போய் சேர்ந்து கத்துறான். யார் இந்த கேவலமான வேலையை செஞ்சாங்கன்னே தெரியலையப்பா, இவன் தான் செஞ்சவனே. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் இவனை எங்கே சந்தேகப்பட்டு விடுவானோ என்று முன்னெச்சரிக்கையாக அவங்ககிட்ட போய் என்ன சொல்கிறான், யார் இந்த கேவலமான வேலை செஞ்சிருப்பாங்கன்னு கையை பின்னால் கட்டின்னு பேசுகிறான்டான்னா இதுதான் பாசாங்கு. சில நல்ல பாசாங்கு இருக்குது, அதுலலாம் ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல பாசாங்கு. மதுரையில் ஒரு நண்பரோட போய் ஒரு நல்ல அற்புதமான சைவ ஹோட்டலில் போய் வயிறார சாப்பிட்டோம். இரநூறுபான்னாலையும் ஐநூறுரூவா பெறும் அந்த சைவ சாப்பாடு, அவ்வளோ அற்புதமான சாப்பாடு. கொஞ்ச நேரத்தில் தான் அவங்க மனைவி கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்தது. என்னங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். என்னங்க அப்படி சொல்கிறீங்க, சாப்பாடு நல்லா இல்லையா? என்னது இது, உங்கள் கையில் சாப்பிட்ற ருசி வருமாம்மா? என்னவோ ஹோட்டல் நடத்துகிறாங்க, இரநூறுவா பிடிங்கிறாங்களே தவிர சாப்பாடாக வச்சுக்கிறான், வேற வேறையாக இருக்குது சோறு, சாம்பார் ஊற்றுறான், பழைய பஸ் ஸ்டாண்டு ஓடுது, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு ஓடுது, ரசம்னு ஒன்று வச்சுக்கிறான், விரசமாக இருக்குது, ஊறுகாய் வச்சுக்கிறான், மூக்கை பிடிச்சிக்கிட்டு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஏண்டா நல்லா இருக்குதுன்னு ருசிச்சு ருசிச்சு வலிச்சு வலிச்சு சாப்பிட்டியே, இப்போ ஏண்டா மனைவிட்ட அப்படி சொல்கிறேன்னா, கொஞ்ச நேரமாவது அவன் சமையலை நான் புகழ்ந்தேன்னா அவள் சந்தோஷப்படுவாள்ல, உங்க கையால் சாப்பிட்ற ருசி வருமாமான்னு நான் சொல்கிறத அவன் நம்பி, ஆஹா என் சமையல்லாம் எங்கள் வீட்டுக்காரரு எவ்வளோ பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷப்படுவாள்ல, இதுக்காக நான் நடித்தா என்ன தப்புன்னாரு நண்பர். இது நல்ல பாசாங்கு. ஆனால் பக்கத்து வீட்டில் குப்பை கொட்டுறது கெட்ட பாசாங்கு. இப்போ கண்ணபெருமான் செய்வது திருவிளையாடல். உடனே என்ன துரியோதனா, என்ன விஷயமாக வந்தாய்? நடக்க போகிற பாரத யுத்தத்தில் முடிவு செய்து விட்டாயா? முடிவு செய்து விட்டாயா? பாரத யுத்தம் நடக்க போகிறது, அப்படி நடந்தால் கண்ணா நீ எங்களுக்கு நீ படைத்துணையாக வர வேண்டும், அதை கேட்டு போகத்தான் நான் வந்தேன். காலதாமதம் செய்து விட்டாயே துரியோதனா, காலதாமதம் செய்து விட்டாயே. உபப்ளாவியத்தில் இருக்கிற போதே பாண்டவர்களில் மூத்தவனாகிய தர்மபுத்திரனுக்கு வருகிற பாரத யுத்தத்தில் நான் படைத்துணை வருவதாக அவனுக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே. தர்மனுக்கே முன்னாடி கொடுத்துட்டார். இன்று நான் கண் விழித்ததும் முதலில் பார்த்தது அர்ஜுனன். உன்னை பார்த்திருந்தால் உனக்காவது கொஞ்சம் சகாயம் செய்திருப்பேன். தர்மனுக்கு வாக்குத்தத்தம் செய்து விட்டேன், முதலில் பார்த்தது அர்ஜுனனாக இருக்கிறது. ஆகவே படைத்துணை தவிர வேறு ஏதாவது கேள் என்று கேட்ட உடனே துரியோதனன் கேட்டான் பாருங்க, அப்படியானால் கண்ணா, நான் கேட்கிற வரத்தை நீ தவறாமல் தர வேண்டும். நிச்சயமாக தருகிறேன், நிச்சயமாக சத்தியமாக தருகிறேன். அப்படி என்றால் வரப்போகிற பாரத யுத்தத்தில் நீ போர்க்கருவிகள் எதையும் தொடமாட்டேன் என்று எனக்கு வாக்கு தர வேண்டும் என்று கேட்டான் துரியோதனன். கண்ணபெருமான் வசமா மாட்டிக்கிட்டார். என்ன கேட்கிறான்? நான் தர்மர் வீட்டுக்கு விருந்துக்கு செல்வதாக நான் தர்மருக்கு நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்து விட்டேன். அழைப்பதற்காக அர்ஜுனன் வேறு வந்திருக்கிறான். எனவே நான் அந்த வீட்டில் தான் நான் விருந்து சாப்பிட போகிறேன் என்று சொன்னால் துரியோதனன், அப்படியானால் அந்த வீட்டிலே இலையில வைக்கிற எந்த ஒரு பொருளையும் நீ கை வைத்து உண்ணக்கூடாது என்றால் எப்படி இருக்குமோ, அதே போல நீ அவர்களுக்கு படைத்துணை சென்றாலும் கூட எந்த படைக்கருவியையும் கையிலே நீ எடுத்து போரிடக்கூடாது என்று கேட்டுவிட்டானே துரியோதனன். ஆனால் மானிடன் நினைக்கிறான், நான் இறைவனையே வென்று விட்டேன். இரணியன் கூட அப்படித்தானே நினைச்சான். மரணமில்லாத வாழ்வு வேண்டும் என்று கேட்டான். ஆனால் பிரம்மதேவர் என்ன சொன்னார்? அப்படி ஒரு வரத்தை தர முடியாது. எந்தெந்த வழியில் உனக்கு மரணம் வேண்டாம் என்று நீ விரும்புகிறாயோ அந்த வழியில் உனக்கு மரணம் வராத வரத்தை நான் தருகிறேன் என்று சொன்ன உடனே மிகுந்த சாமர்த்தியமாக கேட்பதாக நினைத்து கொண்டு இரணியன் கேட்டான், நான் பகலில் சாகக்கூடாது, இரவில் சாகக்கூடாது. ஒருத்தன் சொன்னா, ரெண்டே ரெண்டு நேரத்தில் மட்டும் சூதாடாமல் இருந்தால் போதும்பா, நீ நல்லா இருப்ப அப்படின்னார். எந்த ரெண்டு நேரம்? கையில் காசு இருக்கும்போது, கையில் காசு இல்லாத போதுன்னா. இந்த ரெண்டு நேரத்தை தவிர வேற என்ன நேரம் இருக்குது? ஒன்று கையில் காசு இருக்கும், இல்லாட்டி இல்லாமல் இருக்கும். நீ இருக்கும்போதும் சூதாடாத, இல்லாத போதும் சூதாடாத. அதை சாதுரியமாக சமத்காரமாக சொன்ன வார்த்தை, ரெண்டே ரெண்டு நேரங்களில் மட்டும் நீ சூதாடாமல் இருந்தால் போதும். அதே போல் இப்போ இரணியன் கேட்குறான் என்னன்னு, பகலில் இரவில் கூடாது, வீட்டுக்கு உள்ளே வெளியே கூடாது, வானிலே மண்ணிலே கூடாது, மனிதர்களால் கூடாது, அரக்கர்களால் கூடாது, பறவைகளால் கூடாது, விலங்குகளால் கூடாது, வீட்டுக்கு உள்ளே கூடாது, வீட்டுக்கு வெளியே கூடாது, கொலைக்கருவிகளால் கூடாது. அப்படின்னா கிட்டத்தட்ட எந்த வழியிலும் மரணம் வரக்கூடாது என்பதை கிட்டத்தட்ட கேட்டுவிட்டான் என்றுதான் நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் கடவுள் அதற்கும் மேலானவர். என்ன நினைத்தார்? பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல், பகலும் இரவும் சந்திக்கின்ற வேளையில் வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் வாசற்படியில், மனிதனாகவும் இல்லாமல் மிருகமாக இல்லாமல் இரண்டும் கலந்த வடிவில், எந்த கொலைக்கருவிகளும் இல்லாமல் கைவிரல் நகத்தால், வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியிலே இல்லாமல் மடியிலே போட்டு, அந்தரத்திலும் இல்லாமல் விண்ணிலும் மண்ணிலும் இல்லாமல் மடியில் போட்டு அவனை கொல்லுகிறார் என்று சொன்னால், ஏ மனிதா, நீ கடவுளை வென்று விடலாம் என்று நீ கனவு காணுகிறாய். ஆனால் கடவுள் எல்லாவற்றுக்கும் மேம்பட்டவன். Is the superior supreme power.
அவனை வெல்ல யாரால் முடியும்? ஆனால் துரியோதனன் கேட்டான், நீ படைக்கருவிகளை தொடக்கூடாது என்று கேட்டான். அவ்வாறு படைக்கருவிகளை நான் தொடாமல் இருந்துவிட்டால் துரியோதனா <laughs> வெற்றி கிடைத்து விடுமா உனக்கு? நான் படைக்கருவிகளே தொடாமல் இருந்தால் உனக்கு வெற்றி கிடைத்து விடுமா? படைக்கருவிகளை தொடாமலேயே உனக்கு வெற்றி கிடைக்காத வண்ணம் செய்ய என்னால் முடியாதா? பார்க்கிறாயா என்று சொல்லி படைக்கலன்களை தொடாமல் செய்துவிட்டால் வெற்றிக்கனியை பறித்து விடலாம் என்று முட்டாள்தனமாக கணக்கு போட்ட மூட துரியோதனனுக்கு படைக்கலன்களை தொடாமலும் கூட பாண்டவர்க்கு வெற்றியை தேடித்தர முடியும் என்று நிரூபித்து காட்டுவதற்காக கண்ணபெருமான் நடத்திய திருவிளையாடல்களே இன்றைய சொற்பொழிவினுடைய சாராம்சம் என்பதை நான் உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். படைக்கலன்களை தொடாமல் போய்விட்டால் நீ வெற்றி பெற்று விடுவாய். அப்படி பெறா தொடாமலேயே பாண்டவர் வெற்றி பெற்று விடுகிறார்கள் பார்க்கிறாயா என்பதற்காக கண்ணபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள் தான் இன்றைக்கு நம்முடைய பேச்சினுடைய கருப்பொருள்.